எத்த? ஆ சொல்லு மருமகளே. தோசையில் இன்னும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து ஊற்றுங்க அத்தை. அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு கூட இருக்கும். ஆ சரி சரி ஊற்றுறேன். எத்த, தேங்காய் சட்னி அரைக்கல, வெறும் சாம்பாரும் புதினா சட்னி தான் அரைச்சிங்களா? ஆமாம் மருமகளே, நான் தேங்காய் சட்னி அரைக்கலான்னு தான் பார்த்தேன். கொஞ்சம் நேரம் ஆகிட்டு, நீ வேற அவசர அவசரம் நீயா, அதான் நீ சாப்பிடு. சாயங்காலத்துக்கு தேங்காய் சட்னி சேர்த்து அரைச்சி வைக்க.
ஆமாம், நீ நல்லா சுட்டு சுட்டு போடுமா, அவள் நல்லா உட்காந்து உட்காந்து தின்னுட்டு ஊர் சுற்றி வரட்டும்.
டேய், எதுக்குடா அவளை வையிற?
ஆமாம், அவளை வையக்கூடாதுமா, உங்களை தான் வையணும். அவள் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். ஓவராக செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவளை கெடுத்து வச்சிருக்கீங்க.
எத்த, அவரை பேசாமல் இருக்க சொல்லுங்க.
சரி சரி மருமகளே, கோவப்படாத. அவன் ஏதோ சும்மா பேசிகிட்டு இருப்பான், அதெல்லாம் நீ கண்டுக்காத.
என்ன சும்மா பேசிகிட்டு இருக்கானா? இந்த தாய் கிழவிக்காக தான் நம்ம பேசுகிறோம். அடி, உனக்கே ஒரு மனசாட்சி வேணாம்? காலையிலேருந்து எங்கள் அம்மா எம்புட்டு வேலை பார்க்குது, கூட மாட இருந்து ஒத்தாசை ஏதாவது பண்ணுவான்னு இருக்கா உனக்கு? நல்லா எங்கள் அம்மா தோசையை சுட்டு சுட்டு போடுது, நீ தின்னுட்டு தின்னுட்டு உட்காந்து குறை பேசிகிட்டு இருக்க. இதில் தேங்காய் சட்னி ஒரு கேடு.
ஏங்க சும்மா பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். நான் அத்தைக்கு காலையில் கூட மாட ஒத்தாசை செய்யலான்னு தான் இருந்தேன். அத்தை தான் வேணாம், நீ படுத்து தூங்கு அப்படின்னாங்க. அதான் மறுபடியும் போய் தூங்கிட்டேன்.
அவங்க பெரியவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம தான் இருந்து வேலை செய்யணும்.
இதை பாருங்க அத்தை, உங்கள் பையன் என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு.
அடே, நீ இப்போ உள்ளே போறியா இல்லையா? சாப்பிட்ற பிள்ளைய இப்படி சாப்பிட விடாம பண்ணிட்டு இருக்க, உள்ளே போ. இது நானாச்சு மருமகளாச்சு, இதில் நீ குறுக்க வராத. நான் அவளுக்கு சுட்டு கொடுக்கேன், அவன் எனக்கு சுட்டு கொடுக்கான். உனக்கு என்ன பிரச்சனை? உள்ளே போ முதல்ல.
என்னமோ பண்ணுங்க.
சரிம்மா, நீ சாப்பிடு, அவன் அப்படிதான்.
ஆ சரி அத்தை, இன்னும் 2 தோசை வைங்க, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பணும்.
ஆ ஏட்டி, தலையை நல்லா குனிட்டி, மண்டையை மண்டை மாதிரியே வச்சிருக்க, நல்லா பேன் வாழ்ற வீடு மாதிரி வச்சிருக்க. பேன் எடுத்து எடுத்து என் கை தான் வலிக்கு. அதுக்கு தான் சொல்லுவேன், வார வாரம் நல்லா தலையை நான் தேய்ச்சி வர்றேனேன்னு. சொன்னா கேட்டால் தானே. என்னமோ பெரிய மனுஷத்தனமா பாத்ரூம்குள்ளே வந்துக்கிட்டு யாரும் வராதீங்க வேண்டியது. ஏம்மா, நான் நல்லா தான் தேய்க்கேன். ஆமாம் கிழிச்ச, நீ தேய்ச்ச அழகு தான் தெரியுது. பாரு, மண்டை ஃபுல்லாக ஈரம் பேணுமா இருக்கு. எல்லாம் முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும் போது பாரு. ஏக்கா ஏக்கா வாடி உமா, வா இங்கே உட்காரு. என்ன விஷயம், ஏன் மட்டும் கோவமா இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லடி, நான் பெற்று வச்சிருக்கேன் ஒன்று, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. நீ மட்டுமா வந்த? ஒத்த ரோசை நட்டாத்தியெல்லாம் வரலையா? ஏக்கா, நானே அவளுக்கு வந்திருப்பாளுன்னு நினச்சிதான் அவசர அவசரமாக வந்தேன். இன்னும் அவளுக்கு வரலையா? ஆமாண்டி, இன்னும் அவளுக்கு வரல. ஒரு 10 மணிக்கெலாம் வாங்கடி, கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம்னு சொன்னேன். ஒருத்தையும் வேணும். அடுத்து எனக்கு சமைக்கிற வேலை வேற இருக்குது பத்தியா. சரி சரிக்கா, வந்துருவாளுக, நானும் சத்த உட்காடுறேன். ஆமாம் ஆமாம், வீட்டிலேருந்து கிளம்புனா எங்கே முடியுது? இந்த பெத்ததுங்கெல்லாம் சமாளிச்சுட்டு வரணும்னாலே போதும் போதும் ஆயிடுது. அங்கே அவளுக்கு என்ன கூத்து நடக்குதோ தெரியலை, பாவம். அதான் என்ன லேட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் சரிதான், என்னவோ ஏதோ தெரியல. ஆனால் நம்ம ஒத்த ரசம் எதுக்கு சலிச்சவில்லக்கா, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வந்துடுவா பாருங்க. அது உண்மைதான். நம்ம மாமியா மாதிரி அவ மாமியா, இவ சொல்கிறது தான் அவங்க கேட்குறாங்க.
அவ புருஷனும் அப்படிதான். ஏக்கா, ஒத்த ரோசா புருஷனை அப்படி நினச்சிடாதீங்க. அந்த அண்ணன் வெளியில பார்க்க தான் அப்படி இருப்பாங்க, உள்ள விட்டு வெள்ளாசி எடுத்துருவாங்க. அப்படியா அப்படி? ஆமாங்கிறேன். நான் உங்க வீட்டு பக்கமாக போறப்பனா அவ கத்துற சத்தம் கேட்டிருக்குல்ல. இருக்கும் டி, இருக்கும். என்ன வேணா இருக்கும். வெளியில எப்படி இருந்தாலும் வீட்டில் எப்படி வேணா இருப்பாங்க, சொல்ல முடியாது. ம் ம். இன்னைக்கு என்ன கூத்து பண்ணிட்டு இருக்காரோ தெரியல. ஏதாவது நம்ம ஒத்த ரோசா சமாளிச்சுட்டு வந்துருவா பார்த்துக்க. அதுவும் சரிதான்.
என்னம்மா ஆக்டிங்காக போடுறா? வீட்டில் ஒரு வேலை செய்யறதில்ல, அப்படியே ஊரை சுற்றி சுற்றி வருது. இந்த அம்மாளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அவளை தாங்கிட்டு கிடக்கு.
ஐயோ, இந்த மனுஷன் இங்கே தான் உட்காந்துருக்காரா? சரி, எப்படியாவது சமாளிச்சுட்டு போயிடுவோம்.
அடி, எங்க சத்தமே போடாம அப்படியே போற? அடி, என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போற?
ஏங்க, நீங்கள் ஏதோ ஆழமாக சிந்திச்சிட்டு இருந்தீங்க, அதான் அதுவும் கெடுக்க வேணாமேன்னு அப்படியே கிளம்பிட்டேன்.
இப்போ மேடம் எங்கே போறீங்க?
ஏங்க, அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம மல்லிகா அக்கா வீடு வரைக்கும் சும்மா வேறு வேலை இருக்குது, அதான் போயிட்டு வரலான்னு.
அதான் கேட்ரின்ல 2-3 நாளைக்கு லீவுன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்கு அங்கே போகிற?
அங்கே போனால் மதிய சோறு அங்கேயே தின்னுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கட்டிட்டு வந்துடலாம். வேலையும் மிச்சம், செலவும் மிச்சம். அது இந்த ஆள்கிட்ட சொல்ல முடியுமா? சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அது அந்த கணக்கெல்லாம் பார்க்கணும்னு வர சொன்னாங்கங்க. இன்னொன்று விநாயகர் சதுர்த்திக்கு வேலை இருக்கான், அதான், வேற ஒன்றும் இல்லை.
எப்படி போறியோ அப்படியே வரணும். அங்கேருந்து ஏதாவது கட்டிக்கிட்டு வந்த அப்படியே வெளியில் துரத்திடுவேன்.
ஐயோ, இந்த மனுஷன் வர வர நம்மள கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறாரு. சமாளிப்போம். ஏங்க, நான் ஏங்க அப்படிலாம் பண்ண போகிறேன்? நம்ம வீட்டில் அரிசி இல்லையா, பருப்பு இல்லையா, இல்லை சோறு பொங்க அடுப்பு தான் இல்லையா? எல்லாம் இருக்குது. நான் எதுக்கு அங்கங்கே போய் சோறு வாங்கணும்?
அதான் எனக்கும் தெரில. மாதம் கண்டா எல்லாம் வாங்கி போடுறேன், ஆனால் ஒன்றும் யூஸ் பண்ணுறது இல்லை, எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. ஓசியிலே வைத்து வளர்த்துட்டு தெரிய.
ஏங்க, நான் சிக்கனமாக குடும்பம் நடத்தேங்க.
ஆமாம், ஓசியில் தின்னு தின்னு வயிறு வளர்க்கறதுக்கு பேர் சிக்கனமா? மரியாதையாக சொல்லிட்டேன், போன மாதிரி திரும்பி வரணும். போன உடனே வரணும். நம்ம வீட்லேயும் சாமி கும்பிடணும், வேலை வெட்டியெல்லாம் இருக்குது, பார்த்துக்க.
ஆ ஆ சரிங்க. ஏம்மா, எனக்கு ரூபா கொடு. விட்டுடா. 500 ரூபா. அப்படியா? சரி.
அடே, உனக்கு எதுக்கிட்ட 500 ரூபா? அம்மட்டு காசை வச்சு என்ன பண்ண போற?
நீ விநாயகர் சதுர்த்தி இல்ல, அதான் சாமி வாங்க போறோம். அதுக்கு எல்லா வீட்டையும் வசூல் பண்றோம். அதுக்கு 500 ரூபா.
முதல்ல படிக்கிற வழியை பாரு. படிக்கிறதை தவிர எல்லாத்துலேயும் உனக்கு நாட்டம் போகுது. ஒழுங்காக படித்து பெரிய அழகிற வழியை பாரு. டி, என்ன கேட்காம 1 ரூபா கொடுத்த உன் பையனுக்கு கை காலம் உடச்சி போடுவேன்.
ஏங்க, சாமி காரியங்க.
ஆமாம், அப்படின்னா சாயங்காலம் எல்லாம் ஏற்பாடு பண்ணதுக்கப்புறம் 100 ரூபா கொண்டு போய் தட்டில் போட்டுடுவா. இவங்க எல்லாம் காசை கொடுத்து நீயே இவனை உருவாக்கி விடாத சொல்லிட்டேன்.
சரிங்க. ஏம்மா, இப்ப ரூபா சரியா இல்லையா?
டேய், முதல்ல போய் படிக்கிற வழியை பாரு. உங்கள் அம்மாட்ட போய் என்ன கேட்கறது? என்ன மீறி உங்கள் அம்மாலும் தரமாட்டா. போ, போய் படிக்கிற வழியை பாரு.
ஏங்க, நான் அப்படியே கிளம்பி மல்லிகா அக்கா வீட்டு வரைக்கும் போகிறேன்.
அதான் சொல்லிட்டியே.
ஆ, வெளியே வந்துட்டு தாங்க போவேன்.
வெளியே போகாமையா போக முடியும்? போ போ.
ஆ சரி சரி, வெளியே வெளியே.
ஓஹோ, அம்மா வெளியே வெளியே நம்மள தான் வர சொல்றாங்க. போவோம்.
மரியாதையை புக் எடுத்து வச்சு படிக்கிற வழியை பாரு, சொல்லிட்டேன்.
நான் அம்மாட்ட கேட்டு வாங்கிக்கிறேன்.
இந்த பயல்கிட்ட ஜாடை காட்டிட்டு தானே வந்தேன். புரிஞ்சுச்சா புரியலையான்னு தெரியல. எம்பிட்டு நேரமாக வாசல்ல நிற்கிறது. வருவானா?
ஆ வரேன் வரேன்.
ஏம்மா, எதுக்கு என்ன வர சொன்ன? அத நீயும் உன் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு எனக்கு தான் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு என்ன வெளில வர சொன்ன?
அடே, அவர் முன்னாடி அப்படி தாண்டா சொல்ல முடியும். உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், அந்த மனுஷன் முன்னாடி காசை கேட்காத என்கிட்டன்னு. அவர் முன்னாடியே வந்து ரூபா கொடு ரூபா கொடுங்கிற.
ஏம்மா, அப்படி காசு வச்சிருக்கியா?
ஆமாண்டா, எம்புட்டு வேணும்னு முதல்ல சொல்லு.
ஏம்மா, நம்மளால முடிஞ்சதை கொடுக்கலாமா? ஒரு 500 1000 எம்பிட்டு வேணா கொடுக்கலாம்.
டேய், எம்புட்டு வேணா தரலான்னா ஒரு 50 ரூபா வாங்கிக்கடா.
எனக்கு ரூபா வேணாம், ஒண்ணும் வேணாம்.
டேய் டேய் சதீஷ், கோவப்படாத, நில்லுடா.
அப்புறம் என்னம்மா பின்ன, நான் தான் கமிட்டி தலைவரே. நானே 50 ரூபா எடுத்துட்டு போய் நீட்டினா ஒரு பையன் என்ன மதிப்பானா? நீயே சொல்லு பாப்பா.
சரி சரி, கோச்சுக்காத. இந்தா, இதில் 500 ரூபா இருக்குது, வச்சுக்கோ.
ஐயா, 500 ரூபா? ஏம்மா, ரூபா வச்சுக்கிட்டு தான் நீ என்னை இவ்வளவு நேரம் கத்த விட்டியா?
இல்லைடா சதீஷ், வீட்டு செலவுக்கு தான் வச்சுருந்தேன். உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் வெளுத்து விட்டுருவாரு. எதுவும் வாய்க்கையே திறந்து விட்டுறாத, அப்புறம் நான் அவன்ட்டு தான்.
நானும் சொல்ல மாட்டேன்.
ஆ சரி சரி, இப்போ எங்கே விநாயகர் வாங்கவா போகிறீங்க?
ஆமாம்மா, கலெக்ஷனுக்கு ஒவ்வொரு வீடா போறோம். எல்லா வீட்டையும் வசூல் பண்ணி சாயங்காலத்துக்குள்ள விநாயகரை வாங்கி விடுவோம்.
ஆ சரி சரி. டேய் சதீஷு, விநாயகர் ஊர்வலம் இப்படிலாம் போகிற சாமி காரியம் நான் ஒன்றும் சொல்லலை, நல்லபடியாக போயிட்டு வா. ஆனால் இந்த படிப்பையும் கொஞ்சம் பாருடா. இன்னும் செத்த நேரத்தில் காலாண்டு பரீட்சை வந்துடும், ஞாபகம் வச்சுக்க. இந்த மாதம் கடைசியில் பரீட்சை இருக்குது பார்த்தியா?
எம்மா, அதை நினைச்சாலும் நீ கவலைப்படாதம்மா. உன் புள்ள அதெல்லாம் நல்லா படிச்சு எழுதி பாஸ் பண்ணிடுவேன். நீ கவலையை விடு. இன்னும் 3 நாள் தான். அதுக்கப்புறம் பாரு, என்னி புக்கு கையுமா தான் பாப்ப.
நல்லது நல்லது.
சரி, அப்ப நான் வரட்டுமா?
ஆ சரிடா, நீ போயிட்டு வா. நானும் மல்லிகாத்த வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். மதிய சோத்துக்கு வீட்டுக்கு வந்துரு, நான் ஏதாவது வாங்கி வைக்கேன்.
ஆ சரி சரி. அப்படியே மல்லியா தேடின்னு சொல்லி வை. அவங்க வீட்டுக்கு தான் அடுத்த வசூலுக்கு வருவேன்.
ஆ சரிடா, சொல்கிறேன்.
ம்.
என் பல்ல எப்படி பொறுப்பாக இருக்கா. ஊரில் ஒரு விசேஷனாலும் மொதலாக ஓடி போய் நின்று வேலை பார்க்கான். அந்த விநாயகர் தான் இவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து நல்லா படிக்க வச்சு இந்த வாட்டி பரீட்சையில எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் பண்ண வச்சிடணும். ஆண்டவா, நீ தான் அவனுக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்.